குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற 3 சக்தி பீடங்களில் ஒன்றாக பகுச்சார் மாதா கோவில் போற்றப்படுகிறது. சதிதேவியின் வலது திருக்கரம் விழுந்த திருத்தலம் இது. இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னை பாலா திரிபுர சுந்தரி அம்சமாக வணங்கப்படுகிறார். குஜராத்தில் வாழும் பல சமூகங்களின் குலதெய்வமாக போற்றப்படும் இவள் ஹிஜ்ரா என்று கூறப்படும் திருநங்கைகளின் குலதெய்வமாகவும் வணங்கப்படுகிறார். கோவிலுக்கு வந்து அன்னையை தரிசித்தால் ஆண் குழந்தை பிறக்கும் என்று நம்பப்படுகிறது. கணவருடனான சண்டையோ அல்லது மாமியார் வீட்டாருடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பெண்கள் இங்கே வந்து அன்னையிடம் முறையிட்டால் அந்த பிரச்சனை உடனடியாக சரி செய்யப்படும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் இந்த அன்னையிடம் வந்து வேண்டிக் கொண்டால் நோய் விரைவில் குணமடைகிறது என்று பக்தர்கள் கூறுகிறார்கள்.